Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு மகா பெரியவா அருள்வாக்கை தெரிந்து கொள்ளலாம். பெயருக்கு தொண்டு செய்தால் அந்த தொண்டையே அழுக்கு பண்ணியதாகத்தான் அர்த்தம். சிக்கனமாய் இருப்பது கருமித்தனம் அல்ல. சொந்த விஷயத்தில் ஆடம்பரமாக இல்லாமல் கணக்காய் இருப்பது சிக்கனம். சிக்கனம் செய்யும் பணம் தர்மம் செய்வதற்கு உதவும். பழைய எளிய வாழ்க்கை முறைக்கு திரும்ப அனைவரும் ஆசைப்பட வேண்டும். நிறைவு மனதில்தான் இருக்கிறது என்று உணர்ந்து எளிமையாக இருக்க வேண்டும். நம் தவறுகளை கழுவிக்கொள்ள ஒவ்வொரு நாளும் அம்பாளிடம் அழவேண்டிய நிலையில்தான் இருக்கிறோம். இந்த நிலையில் பிறருடைய தவறுகளை கண்டுபிடித்து கோபிப்பதில் நியாயம் இல்லை. ஒருவரிடம் எத்தனை தவறுகள் இருந்தாலும் அதனை பெரிதுபடுத்தாதே. சிறிய நல்ல விஷயம் இருந்தால் அதனை கொண்டாட வேண்டும். மனிதனாக பிறந்தவனுக்கு அதிக பாக்கியங்கள் உள்ளது. அனைத்து பாக்கியங்களுக்கும் மேலான பாக்கியம் பிறருக்கு சேவை செய்வதாகும். இது மகா பெரியவா அருள்வாக்கு.